சூப்பர் அப்படிங்கிறாங்க. Super super. ரிஷிதர்ஷன் பாட்டிக்கு நிறைய ஹார்ட்டு லைக்லாம் போடுறீங்க. ரொம்ப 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 மகிழ்ச்சி. கதவு திறந்துடுப்பா, திறந்து விட்டு போ, கூப்பிட்றாங்க பாரு. இந்த வருது வருது.
எப்ப கேக் வெட்டுவீங்க?
வணக்கம் வணக்கம். எப்போ கேக்கு வெட்டுவாங்க? வெட்டுவோம்ப்பா. கேக் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு, அங்கே தான் இருக்குது, எடுத்துருவா. நம்ம எல்லாரையும் கூப்பிடுவோம். நம்ம Bakkiyam creational channel உறவுகள் சொந்தங்கள் அனைவரும் வாங்க. வெட்டிங் டே செலிப்ரேஷன் கேக் நம்ம வெட்ட போகிறோம். ஈவினிங் வெட்டுவோம் வாங்க. எனது அனிதா செல்லப்பிள்ளை வாங்க.
அப்பா, ரொம்ப நேரம் அவுட்டர் சைடில் வைக்காத, ஏன்னா ஐஸ் கேக் உருகிடும் உருகிடும்.
ஐஸ் கேக்கா? ஆமாம் அனிதா செல்லம் ஐஸ் கேக் நான் ஷார்ட்ஸில் போட்டு விட்றேன்.
நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன், அதான் கொஞ்சம் ஜில்லுன்னு.
அப்பாவும் நானும் கேக் வெட்டுறத. செல்லப்பிள்ளை காசி செல்லம் உங்களுக்கு தான் சொல்கிறேன். ஃப்ரிட்ஜில் வேணா வைப்போ,
சரி,
செல்லை வச்சுட்டு போயா, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வா.
இரு, அதை நீ திருப்புற மாதிரி காட்டேன். இங்க வீடியோல
ஓ பக்கமா? உன் பக்கம் காட்டினா நீ தான் தெரியுவ.
எதுக்கு இதை திருப்பு, கேக்கு திருப்பு.
ஆ இப்படியா?
என் பக்கம்
இது ஐஸ் கேக்கா? இது
ஐஸ் கேக். எங்க அப்பாவுக்கு இன்னைக்கு வெட்டிங் டே. எங்க அப்பாவுக்கு இன்னைக்கு வெட்டிங் டே. எல்லாரும் பாருங்க, கேக் ஆர்டர் பண்ணியாச்சு, வந்துருச்சு.
இங்கே இங்கே வந்து சவுண்டாக பேசு உள்ளாரா. சூப்பர் அம்மா, வீடியோ போடுங்க. போடுறேம்மா, ஷார்ட்ஸில் போட்டு வர்றேன்.
அதில் எப்படி வீடியோ எடுக்கணும்? எடிட் நான் வீடியோ போடணும்.
இப்போ வேணாம், அது
அத்தை
அத்தை செல்ல நோண்டாத. இதை கொண்டு ஃப்ரிட்ஜில் வையோடு.
அது சவுண்டு வரும் பாரு.
ஆ அப்பா வந்துருச்சா? வணக்கம் வணக்கம். Bakkiyam creation channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து உறவுகளுக்கும், எனது செல்ல பிள்ளைகளுக்கும், செல்ல மகள்களுக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரலையில் இருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அம்மா, திருமண நாள் என்பது நம்ம வாழ்க்கையில் முக்கியமான.